அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்னைக்கு எத்தனாவது கிளாஸ் பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து பதினாலாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். வித்து லைனிங்கோட பாடி பாவாடை எப்படி வந்து one or two years girl பேபிக்கு எப்படி வந்துட்டு கட்டிங் போடுறது, ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் அதோட அளவுகள் பேர் என்ன, அதுக்கு எத்தனை எந்த அளவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னாடி வந்து இருக்கிற கிளாஸஸ் எல்லாமே வந்துட்டு லிங்க்கெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அளவுகள் என்ன, பெயரோட அளவுகளோட பெயர்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது அளவுகள் எல்லாமே வந்து ஒரு ப்ளவுஸுக்கு பேசிக்காக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அது போயிடலாம். என்னென்ன அளவுகள் பேர் இருக்குது அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன அதுக்குரிய அளவுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த சைடில் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். அதோட அளவுகள்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிற கிளாஸஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதோட லிங்க்கையும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மேலே ஐகார்ட்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது எந்த எல்லா கிளாஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதனுடைய அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க போகிற அளவு வந்து பாடி பாவாடையில் மேலே பாடி அந்த அளவு வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்கர்ட்டுக்கு என்னென்ன அளவுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா?
இந்த சேரீ மெட்டீரியலில் தான் நம்ம இப்போ கேர்ள் பேபியோட பாவாடை.
உயரம், பாடி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஷோல்டர் அகலம், ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் அகலம், ஆம்கோல் இறக்கம், முன்கழுத்து அகலம், முன்கழுத்து இறக்கம், பின்கழுத்து அகலம், பின்கழுத்து இறக்கம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்துன்னு பார்த்தோன்னா இடுப்பு சுற்றளவு, அதுக்கப்புறம் உயரம், கீழ்ப்பட்டி அகலம், இத்தனை அளவுகள் வந்து இருக்குது. இதெல்லாம் மறக்காமல் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த மாதிரி அளவுகள்லாம் வந்து நீங்கள் டெய்லரிங் கிளாஸ் போகிற பக்கம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்துச்சு இந்த அளவுகள் வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கட்டிங்க்கு வந்துட்டு போயிடலாம். இந்த அளவுகளை வச்சு நம்ம இப்போ கட்டிங் வந்துட்டு போடலாம். அதுக்கப்புறம் இதனுடைய செகண்ட் பார்ட்டாக வந்து ஸ்டிச்சிங் வீடியோவாக உங்களுக்கு வரும். இப்போ நம்ம கட்டிங்க்கு போயிடலாம்.
இந்த பட்டு சாரிக்கு தான் நம்ம லைனிங் வந்து கொடுக்க போகிறோம் பாடி பாவாடைக்கு. இந்த ஜருகை இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ஃபுல்லாகவே வந்து லைனிங் வந்து கொடுக்க போகிறோம். அப்போ தான் கொலுசில் மாட்டாமல் இருக்கும். ஃபுல் ஜருகையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபுல்லாக வந்து லைனிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கீழே வரைக்கும் லைனிங் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப துணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த லைனிங் மெட்டீரியல் தான் வந்து கொடுக்க போகிறோம். மேலேக்கும் அதாவது பாடிக்கும்.
சாரியில் எப்படி வந்துட்டு நம்ம பாடி பாவாடை லைனிங் போட்டு கட்டிங் போடுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனாச்சும் ஒரு டவுட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யூனிக்கான கிளாஸஸ்லாம் இன்னும் கண்டினியூவாஸாக உங்களுக்கு வந்துட்ருக்கும். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மறக்காமல் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.